இல்ல, இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படின்னும் பொழுது this is just வந்து ஒரு அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்வோம். அந்த அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு கவர்னர் எதிராக வந்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டது. அதாவது அந்த டீம்டு அப்ரூவல் அப்படின்ற அந்த ஒரு கருத்துல இருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்காங்க. மற்றபடி கவர்னருக்கு வேற வழியே கிடையாது. இது மாதிரி கொடுத்துருக்காங்க, திருப்பி அனுப்பும் பொழுது அந்த பில்லை வந்து அவருக்கு வந்து அவர் வைத்துக்கொண்டு அதை வந்து காலம் தாழ்த்த முடியாது, காலம் தாழ்த்தக்கூடாது, அவருக்கு வந்து தனியாக என்று எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை தான் வந்து முக்கியமாக திருப்பி ரீஐட்ரேட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டீம்டு அசென்ட்லேருந்து அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுறாங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இன்ரி பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ். இது வந்து ஒரு கைடிங் ஃபோர்ஸாக தான் இருக்க முடியுமே தவிர இது வந்து ஒரு பைண்டிங் பிரசிடென்ட் ஆகாது. அதாவது இதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை.
சரவணன், இணைப்புல தான் இருக்கீங்க.
யா ப்ளீஸ்.
இது இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க தீர்ப்பு, இது ஒருவேளை மாறலாம் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல, மாறலாம் இல்ல. இப்போ என்னன்னா டைரக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த டீம்டு இதை வந்து கொஞ்சம் மாறுபடுறாங்க.
ம் ம்
கவர்னர் வந்து ஒரு பில் வாங்கி வச்சுக்கிட்டு காலம் தாழ்த்தி கொண்டிருந்தால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துல நம்முடைய இதற்கு வந்து ஒவ்வாத ஒரு கருத்து. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீதிமன்றங்கள் அதுல தலையிட முடியும் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஓகே. அதே நேரத்தில் நிராகரிக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க.
அதுதான் இதுல முக்கியமான
அது எதன் அடிப்படையில் ஆளுநர் நிராகரிக்கலாம்?
இல்ல இல்ல அதாவது இப்ப நீங்க ஒரு பில்லை கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது நிராகரிக்கக்கூடிய உரிமை வந்து ஆளுநருக்கு கிடையாது. அவர் என்ன பண்ணலாம், பில்லு வந்த பிறகு அந்த பில்லை வந்து இது பண்ணிட்டு அசம்பிளிக்கு திருப்பி அனுப்பலாம்.
ம்
சில பாயிண்ட்ஸை சொல்லி இதெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பலாம். இல்ல வந்து அசன்ட் கொடுக்கலாம். அதுக்கு இது ரெண்டு தான் அவருக்கு இருக்கக்கூடிய வழிமுறை. இதை தாண்டி என்ன பண்றாங்க, அதாவது நம்முடைய சட்ட வல்லுநர்கள், சட்ட மேதைகள் வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பொழுது பெரிய பெரிய கனவான்கள், நீதியை வந்து காக்கக்கூடிய கண்ணியவான்கள் வந்து கவர்னரா வருவாங்க என்ற அடிப்படையில கவர்னர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள இதை நிர்ணயிக்கணும், இந்த சட்டங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லலை. ஸோ அதை வந்து இவர்கள் வந்து இப்போ அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு கனவான்கள், அந்த ஒரு ஒரு நல்ல நம்பகத்தன்மை அற்றவர்கள், இந்த பொறுப்புக்கு இல்லாத உகந்ததாக இல்லாதவர்கள், இவங்க வந்து பதவியில் உட்கார்ந்து கொண்டு ஒரு சாராருக்கு ஆதரவாக, அங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் கவர்னராக வருவார்கள் என்று ஒரு காலும் உச்சநீதி அந்த நம்முடைய அரசியல் சட்டத்தை இயற்றியவர்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட வகையில வந்து நம்ம ஆளுநர் ரவி is a disgrace என்று சொல்லலாம். ஸோ இதை இப்படித்தான் பார்க்க முடியும்.
நல்லா சரவணன், இணைப்பில் வந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.